நேயர்களே, நீங்க யார் யாரெல்லாம் வந்து பாலவ கரணத்தில் வந்து பிறந்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ம்.
பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் நிறைய விஷயங்கள் நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு காலையில் நம்ம வந்து பேசும்போது டிஃப்ரெண்டாக பல விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அந்த வழிபாடுகள், சுட்சுமங்கள், அதே போல அதை பூஸ்ட் பண்ணீங்கன்னா என்னென்ன மாதிரி நன்மைகள் வந்து அனுபவிக்கலாம், யார் யாரெல்லாம் இதை வந்து பூஸ்ட் பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து பாலவ கரணத்துக்கு உண்டான கிரகம் வந்து ராகு பகவான் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அப்போ வந்து ராகு வந்து யார் வேணாலும் பலப்படுத்தலாம்.
வா.
ராகுனுடைய தேவை எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? இப்போ வந்து வெளிநாடு போகலாம்னு நினைக்கிற ஒருத்தர், டெக்னிக்கல் லைன், சாஃப்ட்வேர்ஸு அந்த மாதிரிலாம் வந்து ட்ரை பண்ணுவாங்க, அரசியல் ட்ரை பண்ணலாம்.
ஆமாம் சார். ஆமாம். ஆமாம் சார். ஆமாம். ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து ராகுவை உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பூஸ்ட் பண்ணணும் அப்படின்னாவே இப்போ இவங்க என்ன சொல்றாங்களோ அந்த வழிமுறைகள் எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் பண்ணணுன்ற தேவை இருக்கா? அப்படி கிடையாது, யார் வேணாலும் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், அந்த ராகு பலமா இருக்கிறவங்க, ஒருத்தவங்க ஜாதகத்துல ராகு பலமா இருக்கவங்க பண்ணிக்கலாம் சார்.
ஆ, ராகு பலப்படுத்துறதுக்காக பண்ணிக்கலாம், அவ்வளோதான் கான்செப்ட்.
ஆமாம். ஆ, பலப்படுத்துக்காக பண்ணிக்கலாம். ஆமாம், அதான் கான்செப்ட். ஆமாம் sir.
Right, okay, super super.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சொல்லலாம். ஆ,
ம். இப்போ வந்து பாலவ கரணம்னாலே இதோட அதிபதி வந்து ராகு பகவான். ஆஹ் வந்து நம்ம இதோட விலங்கு வந்து புலி சொல்லுவோம். இது வந்து பொதுவான கருத்து. வழிபட வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பொதுவான கருத்து தான். இது வந்து இதுதான் வந்து சொல்லுவோம். ஓகே, இந்த புலியை படத்தை வச்சுக்கோங்க, அது வந்து இது பண்ணுங்க, ஆஹ் போட்டோ வச்சு பாருங்க, சபரிமலை ஐயப்பன் கோயில் போங்க, வழிபாடு பண்ணுங்க, நீங்க பாலவ கரணத்தை பிறந்தவங்களா இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு தான் வந்து அது பொதுவான கருத்து இருக்குது. இப்ப நான் சொல்றது வந்து இப்ப பாலவ கரணத்தோடு அதிதேவதை அந்த வழிபாடு நீங்க எடுத்தீங்கன்னா அது வந்து அந்த கரணம் வந்து சூப்பரா இயங்கும், பலமா இயங்கும். பாலவ கரணத்தோட அதிதேவதை வந்து குரு பகவான். ஸோ நீங்க அந்த குரு பகவான் வழிபாடு எடுப்பதன் மூலம் இந்த பாலவ கரணத்தோட அதிதேவதை நீங்க வந்து இந்த பலமாக இயக்குறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து என்ன குருதே குருவோட வழிபாடு இப்போ தான் நம்ம சொன்னோம். இப்போ வந்து ஆஹ் ஆலங்குடி குரு பகவான், தென்குடி திட்டை குரு பகவான், திருச்செந்தூர், ஆஹ் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா, அதுவும் இந்த பாலவ கரணம் நடைமுறையில் உள்ள நாள் வந்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா ஆஹ் இது வந்து இந்த கரணம் வந்து சூப்பரா இயங்கும். இப்போ வந்து உங்களுக்கு ராகுவின் காரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் வெளிநாட்டு யோகம், ஆஹ் அப்புறம் இந்த சாஃப்ட்வேர், டெக்னிக்கல், இன்டர்நெட், அந்த டெக்னிக்கல் சைடு அந்த அதோட அந்த அந்த விஷயத்துல நீங்க வந்து ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அது நடக்கும் உங்களுக்கு. அரசியல்ல இது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அரசியல் ஈடு வந்து போகணும், அது சப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கும் வந்து இந்த கரணம் சூப்பரா இந்த மாதிரி நீங்க பலப்படுத்துனீங்கன்னா அது சூப்பரா இயங்கும். இப்போ வந்து இந்த கரணத்துல பிறந்தவங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பாங்க. நல்லா இது இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டி அவங்களுக்கு வந்து நிறைய இருக்கும். ரொம்ப ஸ்மார்ட்டா திங்க் பண்றது, அவங்க வந்து பயப்படலாம் மாட்டாங்க. நல்ல ஒரு துணிச்சலான ஒரு கரணம் இந்த பாலவ கரணம். இந்த பாலவ கரணத்துல பிறந்து பிறந்தவங்கள பறிச்சுக்காதேன்ட்டு ஒரு இதே இருக்கு, செய்யுங்க இருக்கு. அதனால வந்து இந்த கரணத்துல பிறந்தவங்க கொலை மிரட்டல்கள்லாம் வந்து பயப்படவே மாட்டாங்க. வந்து ரொம்ப ஒரு துணிச்சலான ஒரு கரணமாக இந்த பாலவ கரணம். ஸோ நீங்க வந்து அந்த குரு பகவானை இயக்குறதன் மூலம் வந்து இந்த கரணம் வந்து பலமாக இயங்கும். ஸோ குரு பகவான் ஸ்தலங்கள் வந்து சொல்லியாச்சு. அது வந்து நீங்க பாலவ கரணம் நடைமுறையில் ஒரு நாள் போகலாம். இல்லை அந்த கரணத்தோட நாமயோகம் திரதி திருதி வியதிபாதம் மகேந்திரம் அப்படிங்கிற நாமயோகங்கள் நடைமுறையில் உள்ள நாள் வந்து நீங்க வழிபாடு எடுத்துக்கலாம். அது நீங்க வந்து நீங்க பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை பார்த்து நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அதோட சேர்த்து நம்ம ஆஹ் ராகுவின் நட்சத்திரங்களான ஆஹ் திருவாதிரை, சுவாதி, சதயம். ஸோ திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த ராகுவின் நட்சத்திரங்களை நீங்க பூஸ்ட் பண்றது மூலமா கூட இந்த கரணம் மிக பலமாக இயங்கும்.
ஆ
இப்ப திருவாதிரைக்கு உண்டான ஆஹ் திருவாதிரைக்கு உண்டான வந்து ஆஹ் வழிபாடு வந்து வழிபட வேண்டிய தெய்வம் வந்து தில்லை நடராஜர் வழிபாடு. அதோட உணவு வந்து மாதுளை. ஸோ நீங்க தில்லை நடராஜர் வழிபாடு இந்த பாலவ கரணத்துல அந்த திருதி வேதிபாதம் மகேந்திரன் நாமயோகங்களை வழிபாடு பண்ணிக்கலாம். அது இல்லாம மாதுளையை நீங்க உணவா எடுப்பதன் மூலம் இப்போ வந்து கோயில் போக முடியாதவங்க அந்த உணவா வந்து உட்கொள்ளலாம். ஸோ மாதுளை வந்து எடுப்பதன் மூலம் இந்த கரணம் வந்து சூப்பரா இயங்கும். அடுத்தது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து வழிபட வேண்டிய தெய்வம் வந்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு எடுத்துக்கலாம். ஆஹ் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, அதோட உணவு வந்து தேன். தேனை நீங்க உணவா எடுத்துக்கிற மூலம் இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அடுத்ததா வந்து ஆஹ் சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு தெய்வம் வந்து யமதர்ம வழிபாடு எடுத்துக்கலாம் நீங்க. அதோட உணவா வந்து கருப்பு திராட்சை அதை யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த கருப்பு திராட்சை உட்கொ உணவா எடுப்பதன் மூலம் அதோட இந்த நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம் வந்து சூப்பரா இயங்கும். ஸோ வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த கரணத்தை இயக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ராகுவின் காரகங்கள் வந்து நான் சொன்ன சொன்னேங்களே, இந்த காரகங்கள் எல்லாம் வந்து சூப்பரா அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்களோட ஜாதகத்துல ராகு பலமா இருந்தா கூட அவங்க இந்த கரணத்தை இந்த இயக்கலாம். வந்து பாசிட்டிவா இருந்தா கூட இந்த கரணத்தை இயக்கி இந்த காரகங்கள் எல்லாம் நீங்க வந்து சக்சஸ் பண்ணிக்கலாம், வெற்றி அடையலாம்.
பாலகரணத்துக்கு பார்த்துட்டு வந்தோம்.
ஆமா சார், ஆமா.
ரைட்.
ம்
ஆக்சுவலாக வந்து இப்போ பாலகரணத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கு பொதுவாகவே வந்து ராகுவை பலப்படுத்துறதுக்காக இப்போ சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ம் ஆமா ஆமாம்மா சார், ஆமா சார்.
இப்போ ராகு பலப்படுத்த என்னென்ன சொல்லலாம், என்னென்ன பண்ணணும்னு சொன்னீங்க, ஒரு வாட்டி அப்படியே இப்போ சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஆஹ் ராகுவை பலப்படுத்துறதுக்கு வந்து ராகுவோட அதி தேவதை குரு பகவான்.
ஓ சூப்பர். ஆ
ஆமாமா, குரு பகவான் தான் ராகுவின் அதிதேவதை. குரு வழிபாடு, ஆஹ் அதிதேவதை வழிபாடு.
அதிதேவதை. ஓகே
இப்ப நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து அதிதேவதை இன்ஃபர்மேஷன் வந்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் அது.
சரி. ஆ
ஸோ அது வந்து ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ குரு பகவான் வழிபாடு எடுப்பதன் மூலம் குரு ஸ்தலங்களுக்கு நீங்க போறீங்க, குருவை குருவை வந்து பூஸ்ட் பண்றீங்க. ஆஹ் அப்படி பண்ணா வந்து இந்த கரணம் வந்து பலமாக இயங்கும். அதுவும் சேர்த்து அதோட நட்சத்திரங்கள் திருவாதிரை சுவாதி சதயத்தை நீங்க பூஸ்ட் பண்ணும்போது ஆஹ் இதன் வந்து அதோட பலன் வந்து பல மடங்கா இருக்கும் உங்களுக்கு.
இப்போ திருவாதிரையை சுவாதி சதயத்தை பூஸ்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்?
இந்த ஆஹ் திருவாதிரைக்கு உண்டான தெய்வம் வந்து தில்லை நடராஜர்.
சூப்பர்.
தில்லை நடராஜர் வழிபாடு, தில்லை நடராஜ் சிதம்பரம் தில்லை நடராஜர், ஆமா வழிபாடு எடுத்துக்கலாம்.
திருவாதிரையை பூஸ்ட் பண்ணணும்னா தில்லை சிதம்பரம் தில்லை நடராஜர். ஓகே. சுவாதிக்கு?
சுவாதிக்கு வந்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு எடுத்துக்கலாம்.
ஓ சதயத்துக்கு என்ன பண்ணலாம்?
சதயத்துக்கு யமதர்மன் வழிபாடு.
யமதர்மன் வழிபாடு.
ஆமாமா சார், ஆமா பலமாவாங்க.
ஸோ இதெல்லாம் எடுத்தால் ராகு வந்து பலமாகும். இப்போ ராகு வந்து யார் வேணாலும் பலப்படுத்தினாலும் இந்த இதை வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிடலாம்.
ம் கண்டிப்பாக. அப்ப யா ஆமாமா இதுல வந்து யாரு
சூப்பர் சூப்பர். குறிப்பாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும் அப்படின்னாக்கா ராகு பகவான் நல்லா பலமாக இருக்கும்.
ஆமா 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 வெளிநாட்டுக்கு உண்டான கிரகமே ராகு பகவான் தான்.
ஆ இப்போ வந்து நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ வெளிநாடு முயற்சிகள் வந்து நிறைய பேர் எடுக்கிறாங்க.
வந்து ஆமா ஆமா ஆ கண்டிப்பாக.
அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தடையாயிட்டே வந்துட்டே இருக்கு.
ம் ம்
ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த வழிபாடுகள் எடுப்பதன் மூலமாக ராகு பலம் பெற்று வெளிநாடு போக முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
Super super.
ஆமா ஆமா வந்து கண்டிப்பா அவங்க இந்த வழிபாடு எடுத்தே ஆகணும். ஆமா ஆமா வந்து எத்தனை பேர் வந்து இப்போ மே மாசம் வந்திருக்கு இல்லையா, இப்போ எத்தனை பேர் ரிசல்ட் வந்துட்டு நிறைய பேர் ஃபாரின் அதெல்லாம் இது அப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க.
எடுத்தே ஆகணும்.
நிறைய பேர் கேட்பாங்க, எங்கிட்ட நிறைய பேர் கேட்காங்க வந்து ஃபாரின் சான்ஸ் எனக்கு கிடைக்குமா, இருக்குமா, நான் வெளிநாடு போய் படிப்பேனா, வெளிநாட்டு யோகம் எனக்கு இருக்கான்னு எத்தனை பேர் கேட்கறாங்க இல்ல சார்.
ம் ம்
வெளிநாட்டு எனக்கு ஜாப் கிடைக்குமான்னு கேட்கறாங்க, வெளிநாட்டு யோகம் இருக்கான்னு கிடை கேட்கறாங்க இல்லையா.
ஆமாம் ஆ
அவங்களுக்கெல்லாம் இந்த ராகு பலமா இருக்கணும். ஆமா ஆமா
ஓ அப்போ வெளிநாடு போக விரும்புபவர்கள் வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி எடுத்து தடைகள்லாம் நடந்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமா ஆமா
ராகு பகவானை பலப்படுத்துறதுக்காக இப்போ வந்து இந்த ராகுனுடைய அதிதேவதை குருபகவான் வழிபாடு, அதே போல திருவாதிரைக்கு உண்டான தில்லை நடராஜர், சுவாதிக்கு யார் சொன்னீங்க?
கண்டிப்பாக சார். ம் லட்சுமி நரசிம்மர்,
லட்சுமி நரசிம்மர், சதயத்துக்கு வந்து யமதர்மன் சொன்னீங்க.
யமதர்மன் வழிபாடு. ஆமா சார்.
ஸோ இந்த வழிபாடுகளை எடுத்தால் அவங்களுக்கு வந்து பலம் பெற்று அவங்க கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு வந்து போக முடியும்.
கண்டி
அது வேலைக்காகவோ படிக்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக போக முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பாக சார், கண்டிப்பா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து சக்சஸ் ரேட் தான் கொடுக்கும் அது.
Super super super.
ஆமாமா சார், ஆமா
இப்போ இந்த ராகுவை வந்து யாராவது பலப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா இருக்கு சார், இருக்கு. இப்போ வந்து ஆஹ் ஆயுஷ்மான் துருவம் சித்தம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க வந்து ராகு வந்து பலப்படுத்தக்கூடாது.
ஆ ஆ ஓ
ஆமா ஆமா இந்த நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு ராகு அவயோகியாக வருவார்.
ஆ
ஆமா ஆமா சார். இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க ஆஹ் இந்த ராகு பலப்படுத்தினாலும் அதோட வந்து கெடுபலன் தான் அவங்களுக்கு கிடைக்கும், மாறுபட்ட பலன் வந்து தான் கிடைக்கும்.
ம்.
ஸோ அவங்க வந்து இந்த வழிபாடு எடுத்துக்க கூடாது, இந்த இந்த பாலவ கரணத்தை பூஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓ, பொதுவாக இப்போ வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை, ஏவல், பில்லி சூனியம், மாந்திரீகம், போட்டி, பொறாமை, வஞ்சகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொலை, கொள்ளை, மிரட்டல், இதுக்கெல்லாம் உண்டான கிரகம் வந்து ராகு பகவான் தான்.
ஆ சார். ஆமா. ம். ராகு பகவான் கண்டிப்பாக சார்.
ஸோ வந்து நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் பூஸ்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கெடுபலன்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
சார் ஆமாம் சார், கண்டிப்பாக சார். ஆமாம் சார். ஆ
அது மீண்டும் ஒரு சொல்லிருங்களேன், யார் யாரெல்லாம்?
ஆ சார், கண்டிப்பாக சார். இப்போ வந்து ஒருத்தங்க வந்து இப்போ நீங்க எல்லாரும் ஒரு திதி நாம யோகம் கரணத்தானே பிறந்திருப்பீங்க. இப்போ வந்து ஒருத்தங்க வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம் இந்த நாமயோகத்துல பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த ராகுவை இயக்கக்கூடாது. இந்த பாலவ கரணம் அதோட அதிபதி வந்து ராகு தானே. ஸோ அந்த ராகு பகவானை அவங்க வந்து இயக்கக்கூடாது. இயக்கினா அவங்களுக்கு வந்து மாறுபட்ட பலன் வந்து ஆப்போசிட் சொல்லலாம், சொந்தக்காரசிலே சூன்யம் வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உண்ட எஃபெக்ட் தான் அதுக்கு வந்து நடக்கும். ஸோ வந்து இதை வந்து நீ கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு வந்து ரொம்ப முக்கியம். இதுல யார் இயக்கக்கூடாதும் முக்கியம், யார் இயக்கலாம் அதுவும் முக்கியம், ரெண்டுமே முக்கியம் தான் அதுல.
சூப்பர்.
Fine, okay.
இப்போ அடுத்தது என்னன்னு பார்ப்போம்.